வணக்கம், நான் Dr Amutharamalingam. நம்முடைய சங்க இலக்கியங்களில் மிகச்சிறப்பான கருத்துக்கள் உள்ளன என்றாலும் கூட நம் நாட்டின் மக்கள் வாழ்வியல் குறித்தும் ஒருமைப்பாடு குறித்தும் சிறந்த கருத்துக்களை எல்லாம் வெளியிட்டுள்ளன. மருத நில ராமன் முல்லை நில வேட்டுவனாகிய குகனையும் குறிஞ்சி நிலமாகிய கிட்கிந்தை மலை வேந்தனாகிய சுக்கிரீவனையும் நெய்தல் சூழ்ந்த இலங்கை அரக்கர் குல வீடணனையும் தம்பியாக ஏற்றுக்கொண்ட ஒருமைப்பாட்டு சிந்தனையை கம்பர் பதிவிட்டுள்ளார். அதே போல அந்தணர் குல தேவந்தி வணிகர் குல கண்ணகிக்கு அன்பு தோழி, சேற்றில் முளைத்த செந்தாமரை மாதவியை மனைவியாக ஏற்றுக்கொண்ட கோவலன், சமண சமயத்துறவி கவுந்தி சைவ குடும்பத்தை சேர்ந்த கோவலன் கண்ணகிக்கு மதுரை செல்லும்போது வழித்துணையாக விளங்கினார். சாதி இரண்டொழிய வேறில்லை என்ற சன்மார்க்க கொள்கையை இளங்கோவடிகள் இடைக்காலத்திலேயே சிறப்பித்துள்ளார். யாதும் ஊரே யாவரும் கேளிர் புறநானூறு 142வது பாடலில் ஒருமைப்பாட்டை குறித்து மிகச் சிறப்பான பதிவுகள் உள்ளன. நன்றி. தொடர்பு.